அன்புள்ளங்களுக்கு வணக்கம். The most wanted car Alto 800. ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு first family entry level car. முதல் முறையாக ஒருத்தர் கார் வாங்குறாங்க அப்படின்னா இந்த காரை எல்லோரும் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுவாங்க. என்னோடய ஐடியா நீங்கள் கேட்டிங்கனாலும் அதான் நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு கார் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஆல்டோ. நீங்கள் யூஸ்டு கார் வாங்குறீங்கனாலும் ஃபஸ்ட்டு கார் எது வாங்கலாங்க ஓட்டி பழகிறதுக்கு அப்படின்னா மாருதி கார். மாருதி காருக்கு அடுத்து ஆல்டோ தான். ஏன்னா ஆல்டோவில் தான் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ இல்லை, சாரி பவர் ஸ்டேரிங் வந்துடும் மெயினாக ஏசி பவர் ஸ்டேரிங். அதனால் ஆல்டோ வந்து நான் வந்து ப்ரிஃபரபிள் சொல்லுவேனுங்க. இந்த வண்டி பற்றி பார்த்துடலாங்களா? நார்மல் ஹாலோஜன் பல்ப்ஸ் தான் வருங்க. கீழே வந்து ஃபாக் லாம்ப்ஸ் இல்லை. பட் ஆக்சுவலாக நம்ம தான் ஆஃப்டர் மார்க்கெட்டில் போட்டுக்கலாம். நல்ல பெரிய கிரில்லுங்க, ஏர் வெண்ட்டுக்கு. இந்த இடத்துல ஒரு பிளாக் கலர் கிரில்லு நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. வெரி சிம்பிள் டிசைன். இன்றைக்கி வரைக்கும் ஆல்டோங்க. இத்தனை வருஷமாக மார்க்கெட்டில் 22 வருஷமாக பார்த்தீங்கன்னா the number 1 vehicle in sales. நல்லா விற்றுட்ருக்குதுங்க வண்டி இன்றைக்கி வரைக்கும் மாருதி கம்பெனியில். இந்த வண்டியினுடைய இன்ஜின் பற்றி பார்த்துடலாங்களா? இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு 3 சிலிண்டர் இன்ஜினுங்க. 47 BHP, 69 NM டார்க்குங்க. நான் உங்களுக்கு இந்த ரைட் சைடில் இன்ஜினோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் இந்த பக்கம் போடுறேன் பாருங்கள். இதில் சவுண்ட் ப்ரூஃபெல்லாம் எதுவுமே இல்லைங்க. சவுண்ட் ப்ரூஃப் அப்படிங்கிற வேலையே இல்லை. ஆனால் நல்ல ஸ்பேஸ் இருக்குதுங்க உள்ளுக்குள்ளே. பானட்டு லிட்டில் வெயிட்டு தான், குட்டி வெஹிக்கிள், காம்பேக்டான வெஹிக்கிள் இல்லை உங்களுக்கு. இங்கே டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா சிஏ டயர் கொடுத்துருக்குறாங்க. 145 80 12. நார்மலாகவே இந்த சைஸ் தான் ஆல்டோக்கு வந்துட்டு இருக்கிறதுங்க. ஆம்னிக்கும் ஆல்டோக்கும் ஒரே சைஸ் தான். இந்த பக்கம் இந்த வண்டியோட லென்த்து, வித்து, பிரெத், ஹைட் இந்த பக்கம் போடுறேன், நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இந்த பக்கம் வந்து நார்மல் கையில் அட்ஜஸ்ட் பண்ணுற மிரருங்க, ஏரியல். அப்படியே பேக்கில் வந்தோம்னா ரூஃப்லாம் ஒன்றும் இல்லைங்க. அப்படியே பேக்கில் வந்தீங்கன்னா ஒரு சிம்பிளான டிசைன், எதுவுமே இல்லை. ஆல்டோ சுசுக்கிங்கிற அந்த பேட்ஜு, வேறு ஏதாவது ரிவர்ஸ் கேமரா வந்துடுது, பார்க்கிங் சென்சார் வந்துடுதுங்க. மிகப்பெரிய வேலைங்க. VXI optional top end model இருக்கிறதே இந்த வண்டி. அடுத்து டெக்கு ஸ்பேஸ் பார்த்துடலாங்களா? டெக்கு வந்து நம்ம இந்த பேடு வந்து இப்போ நம்ம மாற்றிட்டோங்க. ஏன்னா ஸ்பீக்கர் மாட்டுறக்காக அது தாங்காது. பேடு மேட்டு ஃபுல் மேட்டெல்லாம் இப்போ நான் பண்ணினேன். நம்ம TMF வண்டி தான். TMFக்கு ஒரு மிகப்பெரிய thanks சொல்லிடுவோம். 177 லிட்டருங்க. அதுக்கப்புறம் இன்னும் நீங்கள் 2 பேருக்கு வந்துட்டு போவீங்க. ஜாமான் நிறைய ஏற்றோன்னா இந்த பக்கம் 2 இதையும் தூக்கி விட்டு நம்ம அப்படியே சீட்டை கமுத்துறோம்னா எக்கச்சக்கமான ஜாமான் ஏற்றிக்கலாம். உண்மையாலுமே ஒரு காம்பேக்டான கார். எவ்வளோ குட்டி எவ்வளோ அழகுன்னு பார்த்துங்க. அப்படியே பேக் சீட் பார்த்துடலாங்களா? பேக் சீட்டு அப்பா உட்காந்து எந்திரிக்கலாம் கொஞ்சம் சிரமம் தான். நம்ம உடம்பு ஜாஸ்தியாகி போச்சு இல்லைங்க. அப்புறம் இத்த பெரிய உடம்பு வச்சுட்டு கொஞ்சம் ரித்திக்கு மாதிரி ஒல்லியாக இருந்தால் பரவாயில்ல. பாருங்கள் நம்மால் எவ்வளோ தூரம் சீட்டை சாய்ச்சி வச்சுருக்கிறாரு. இது வந்து இப்போ நான் உட்காந்துட்டு வந்த பொசிஷனுங்க. கரெக்டாக இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன். கொஞ்சம் சிரமந்தான்.
அப்புறம் இது குடும்பத்துக்கு ஏற்ற காரணம் ஆகி போச்சுங்க. ஒரு ஹஸ்பண்டு ஒரு ஒய்ஃபு உட்காந்துக்குவாங்க, பின்னாடி குழந்தைங்க அருமையாக உட்காந்துட்டு வரலாம். அப்புறம் நம்மளை மாதிரி பெருசுகளாக உட்காந்துட்டு வரணும், 2 பேர் தான் கோர முடியும் சௌரியமாக. 3 பேர் கோரதெல்லாம் சிரமம். கொஞ்சம் சின்ன குழந்தைகளாக இருந்தால் 3 பேர் உட்காந்துக்கலாம். உன்ன மாதிரி ஒல்லியாக இருக்கிற அளவுக்கு வந்தோம்னா 3 பேர் உட்காந்துக்கலாம். நம்மளை மாதிரி உடம்புல 2 பேர் தான் கோர முடியும். அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் கோர முடியும். அப்புறம் காசுக்கு தகுந்த பணியாரம் தானுங்க. இந்த விலைக்கு அப்புறம் நம்மளுக்கு இதுதானே கிடைக்கும். சரி வாங்க, இனி முன்னாடி போய் பார்த்தரலாங்க. அப்படியே அந்த டோர் பேடு பார்த்தீங்கன்னா டியூவல் கலர், ஒரு லைட்டு சாண்டல் கலர் வித் பிளாக்கில் வந்து டியூவல் டோனில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குதுங்க. அடேங்கப்பா, நல்லா கீழே குமிஞ்சுதோ உட்காருன்னு பார்த்துங்க. இதான் வண்டியோட சாவி. ரிமோட் லாக் பார்த்தீங்களா, ஆன் ஆஃப் ரெண்டுமே வந்துடுங்க. இருங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டுக்கிறேன்னு. ஒரு வெயில் கடுசாக இருக்குதுங்களா, கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி விட்டுக்கலாம் வண்டியை. டோர் நல்லா சாத்திக்கிங்க. அடேங்கப்பா, கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக தள்ளிக்கு வந்துக்கலாமா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டேஷ்போர்டெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி விட்ருக்குறாங்க. கொஞ்சம் பழைய வண்டிக்கு இதுக்கெல்லாம் பரவாயில்லைங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கட்டிங்கு, அழகாக மீட்டருக்கு ஒரு லுக்காக இருக்குது பார்க்குறக்கு. நார்மல் டிஜிட்டல் மீட்டர் தானுங்க. நார்மல் அனலாக் மீட்டருங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் லெட்டர்ஸ் உங்களுக்கு வந்து வந்துடுதுங்க. எவ்வளோ ஃபியூயல் இருக்குது, trip A trip B, time, அவ்வளோதானுங்க, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த மைலேஜ் எல்லாம் எவ்வளோ கிடைக்கிறதுன்னு பார்க்க முடியாது. அப்படியே இந்த இடத்துல ஒரு சின்ன இது மாதிரி கொஞ்சம் குழியை கொடுத்துருக்காங்க இந்த இடம் மட்டும். டியூவல் SRS air bag வந்துடுதுங்க. இந்த இடத்துல அநேகமாக வாட்ச் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த இடத்துல 2 ப்ளோயருங்க. இங்கே வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் கொடுத்துட்றாங்க, 2 கார்னர் ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துட்றாங்க. இங்கே ஒரு சில்வர் கலர் பீடிங் வந்து இப்படி சுற்றி வருதுங்க. இது வரைக்கும் ஃபுல்லாக கவர் ஆகலை. ஒரு 7 இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் பார்த்துங்க. VXI ஆப்ஷனெல்லாம் டச் ஸ்க்ரீன் செட்டு ஆல்டோவில் வேற மாதிரி வேற மாதிரி. அதை விட வாய்ஸ் ரெகக்னேஷன், அதுக்கப்புறம் ஏசிக்கு உண்டான சுவிட்சஸ் எல்லாமே கையில் பட்டன் திருவுறதானுங்க. கீழே வந்து 120 வோல்ட்டு சார்ஜுமே யூஎஸ்பிங்க. கீழே ஃபோன் வச்சுக்கலாம். 2 சின்ன கப் ஹோல்டர், பவர் விண்டோஸ் 2 இங்கே வந்துடுதுங்க. பவர் விண்டோலாம் டோர் ஆடுது. ஹேண்ட் பிரேக்குங்க. இது ஒரு 5 கீர் வண்டி. அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்ட் நீட்டு. ஆனால் மீட்ரு இந்த இதுவும் கூட இல்லையா? இந்த கண்ணாடி வந்து வெளிச்சம் கிழிச்சு அடிச்சுன்னா இதை இப்படி தூக்கி விட்றதுக்கு இந்த கீழே பட்டன் இருக்குது, அதுவும் கூட வரல. நார்மல் லைட்ஸு, ஓ ப்ளூடூத்துக்கு வர அந்த ஸ்பீக்கர்ஸ் இங்கே வந்துடுது. சரி ஸ்பீக்கருங்கிறேன், வாய்ஸு. அதுக்கப்புறம் க்ளோ பாக்ஸ் பார்த்துடலாமா? ஒரு குட்டி க்ளோ பாக்ஸ், எல்லாமே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக காம்பேக்டாக இருக்குது பார்த்துங்க. இப்போ நானும் ரித்திக்கு வந்துட்டுருக்கிறேன். இங்கே பாரு கேப் எவ்வளோன்னு, இவ்வளோதானுங்க. இது நம்ம எந்த வண்டியில் பார்த்தா ஹுண்டாய் வென்யூவில் இதே அளவுக்கு தான் இருந்தது. வென்யூ ஆல்டோ ஒரே அளவுக்கு தான் இருக்குதுன்னா பார்த்துக்குங்க. கேப்பு உங்கள் தொடர்ந்து இது சாரி என்ன என்னோடய ஷோல்டர் ரித்திக் ஷோல்டர் முட்டிக்கு இப்படிலாம் ஆடும்போது வண்டி இப்படி முட்டிக்கு.
இந்த பக்கம் ரைட் சைடு வந்து நம்ம ஹார்ன் மாட்டி சுவிட்ச் வச்சுருக்கோம். இதான் கம்பெனி ஹார்னு. இது வந்து நம்ம ஸ்கோடா ஹார்ன் போட்டுக்கிறோம். ஹெட்லைட் மேலே கீழே இறங்குற சுவிட்சு, அவ்வளோதான். பெருசாக ஒன்றும் இல்லை, சிம்பிள் அண்ட் நீட், அவ்வளோதான். சரி, வண்டி நம்ம இப்போ ட்ரையல் எடுத்துடலாங்களா? ட்ரையல் எடுக்கிறோம். அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நிறைய பேசிக்கலாங்க. இந்த வண்டியினுடைய வாழ்க்கை வரலாறுலாம் நிறைய இருக்குது, ஆல்டோ வரலாறு. வாங்க அப்படியே போகும்போது பேசிக்கலாம் வாங்க. ஓகேங்க, ட்ரையல் எடுத்தாச்சுங்க. TMF Alto 800 ஒரு குட்டி காருங்க, ஒரு காம்பேக்டாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலர் ஓட்டுற மாதிரி ஓட்டலான்னு வச்சுக்கோங்களேன் வண்டியை. சல்லு புல்லு சல்லு புல்லுன்னு சந்துக்குள்ளே பூந்துக்குள்ளே பூந்து போகிறக்கு பார்க்கிங் இருக்கீங்க, எல்லா இடத்துக்கும் எந்த இடத்துக்கும் பிரச்சனையே இல்லை பார்த்துக்குங்க. ஒரு நல்ல காம்பேக்ட் கார் ஒரு குடும்பத்துக்கு வந்து இன்றைக்கி ஒரு சின்ன குடும்பம், ஒரு அளவான குடும்பம். நிறைய பேர் இன்றைக்கி வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு கார் வேணும் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இந்த கார் வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆல்டோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் எப்போங்க 2000 வந்தது, 22 வருஷமாக இன்றைக்கி வரைக்கும் மார்க்கெட்டில் நல்ல ட்ரெண்டிங்காக இருக்கிற வண்டி உண்மையாலுமே ஆல்டோ 800 இன்றைக்கி பேர் வச்சுருக்கிறாங்க. பட் ஆல்டோங்கிறது வந்து 2000 ஃபஸ்ட் டைம் வந்ததுங்க. அப்போ வந்து உங்களுக்கு LX power steering வராதுங்க, ஏசி வராது, பேசிக் மாடலும் இருந்தது. அதுக்கப்புறம் VX model விட்டாங்க. VXல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வராது, ஆனால் பவர் விண்டோவும் பேக் வைப்பரெல்லாம் வந்துட்டு இருந்தது அப்போ 2000 2001 பார்த்தீங்கன்னா. ஆனால் 22 வருஷமாக இன்னைக்கு வரைக்கும் மார்க்கெட்லிங்க எப்படிங்க சலிக்காம இந்த குதிரை ஓடிட்டு இருக்கிறது பார்த்துக்குங்க. அதே உண்மையாலுமே நம்ம வந்து மிகப்பெரிய பாராட்டு கொடுக்கணும் இந்த வண்டிக்கு வந்து. ஆல்டோ என்ன ஒரே ப்ளஸ் தெரியுங்களா? நானே என்னை கேட்டாலே எனக்கு ஒரு 1 to 1.5 பட்ஜெட்டில் ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு வார்த்தை நான் சொல்கிறதே ஆல்டோ தான். 2 ரூபா பட்ஜெட் வேணும், ஒரு ஃபேமிலி கார் வண்டி வேணும் சொல்லுங்கள், ஆல்டோங்க. ரெண்டாவது ஆப்ஷன் தான் ஐட்டன். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் எப்போவுமே ஆல்டோ தான். அது பழைய ஆல்டோ பார்த்தா நிற்கிது பாருங்க, சொல்லும் போது இங்கே ஆல்டோ நிற்கிது பார்த்தீங்களா? எத்தனை ஆல்டோ நீங்கள் பாருங்க கண்ணில். இதாங்க பாருங்க ஆல்டோ கேட்டன்னு. ஆல்டோ கேட்டன்னு 1000 சிசி, அது கொஞ்சம் மைலேஜ் கம்மின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது 800 சிசிங்க கேட்டிங்க, என்ன ஒரு ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா மைலேஜ் வந்து அருமையான மைலேஜுங்க. எனக்கு தெரிஞ்சு பழைய ஆல்டோவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் 18, 19, 20 எல்லாம் கிடைக்குதுங்க. இப்போ லேட்டஸ்ட் ஆல்டோவெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கம்பெனியில் எவ்வளோ தெரியுங்களா சொல்கிறாங்க? ARAI mileage வந்து அவங்க சொல்கிறது 31.9, கிட்டத்தட்ட 32ன்னு வச்சுக்கோங்க. 32 கொடுக்குறாங்க மைலேஜ். எந்த வண்டி இன்றைக்கி கொடுக்குறாங்க சொல்லுங்க வாங்களா? இப்போ பெட்ரோல் வண்டி 32 மைலேஜ்னு வாய்ப்பே இல்லைங்க. எப்படி இருந்தாலும் இப்போ இருக்கிற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியெல்லாங்க 5வது கியரை போட்டு அப்படியே ஒரு 70 80 போயிட்டு இருந்தீங்கன்னா ஷூராக 22, 23, 24 கிடைக்கும் ஷூராக.
நல்ல மைலேஜ் பார்த்துங்க. எக்ஸலேட்டர் போட்டு சும்மா டர்ரு முருன்னா அமுத்தக்கூடாதுங்க. அப்படி இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தையாட்டம் அப்படியே அழுங்காமல் வச்சுக்கணும் வண்டியை. அந்த கியர் போடுறதும் தெரியக்கூடாது, எக்ஸலேட்டர் கொடுக்குறதும் தெரியக்கூடாது. அப்படியே வச்சுட்டு நீங்கள் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணணும். அதை விட்டு போட்டு நீங்கள் போய் டர்ரு புர்ரு டாம் டூம் அமுத்துனீங்கன்னா அப்புறம் மைலேஜுமே உங்களுக்கு ரொம்ப கம்மியாயிரும், உங்களுக்கு வண்டி செலவும் வந்துடும். இன்ஜின் நாய்ஸ் லைட்டாக கேட்குதுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 3 சிலிண்டர் இன்ஜினு, அதனால் பெரியவங்க சவுண்ட் ப்ரூஃப்லாம் பண்ண முடியாதுங்க. எல்லாமே உங்களுக்கு என்ட்ரி லெவல் கார் தானுங்க. ஸ்டார்டிங் லெவல் கார் அப்படின்னாலே இன்றைக்கி ஆல்டோ தான். கிட்டத்தட்ட 3.75 லட்சம், 3.80 ஸ்டார்ட் ஆகுதுங்க வண்டி ஸ்டாண்டர்ட் மாடல். இந்த பட்ஜெட்டில் இன்றைக்கி கார் ஸ்டார்ட் ஆகுங்கிறதே ஆல்டோ மட்டும் தான் இன்றைக்கி வரைக்கும் மாருதி கொடுத்துட்ருக்குறாங்க எனக்கு தெரிஞ்சு. இப்போவும் நான் எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி தான், என்னுடைய சொந்த கருத்தில் சொந்த நாலேஜில் தான் நான் சொல்கிறேனுங்க. எந்த வீடியோவும் ஆகட்டும். ஆமாம், நீ ஒரு காரம் நல்லா பேசுகிற, ஒரு காரம் தப்பாக பேசுகிற அப்படின்னா என் சொந்த கருத்து, சொந்த நாலேஜுங்க. அப்புறம் அதை ப்ரொமோஷனுக்குன்னு காசு வாங்கிட்டு பேசுகிறே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த வேலையில் நம்மளுக்கு எதுக்குங்க, நம்மளுக்கு இருக்கிற பொழப்பே நம்மளுக்கு போதுங்க. நம்ம சேனல் இன்றைக்கி வரைக்கும் ஏதாவது ப்ரொமோஷன் பார்த்துருக்குறீங்களா? இருக்கவே இருக்காதுங்க. நம்மளுக்கெல்லாம் அந்த சோழியும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. நம்மளுக்கு எதுக்கு ப்ரொமோஷன் வேலையை பார்த்துட்டு காசை வாங்கிட்டு ஆஹா ஓகோடு சூப்பர்னு பேசுகிற வேலையெல்லாங்க. என்ன இருக்குதோ உண்டானதை சொல்ல போகிறேனுங்க நான், அவ்வளோதானுங்க. இந்த ஆல்டோ 800 பார்த்தீங்கன்னா ஆல்டோவாகட்டும், செலவுங்கிறது உங்களுக்கு 5000 ரூபா செலவு எவ்ரி 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா. அப்படி கிலோமீட்டருக்கு பார்த்துங்க 50 விசா. இன்றைக்கி இருக்கிற பைக்கு நம்ம கொண்டு போய் விட்டாலே சர்வ சாதாரணமாங்க. நான் ஆக்டிவாக ஓட்டிகிட்டு இருக்கிறேனுங்க. 2000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா சர்வீஸுங்க. எவ்வளோ தெரியுங்களா பில்லு வருது? எவ்வளோ கம்மியாக பில்லு வந்தாலும் 1500 ரூபா வருதுங்க. அப்போது 5 சர்வீஸ் பண்ணணும்னு என்னாச்சுங்க? கிட்டத்தட்ட 7000 ரூபா, 7500 ரூபாய் ஆச்சு. அப்போது ஒரு ஹோண்டா ஆக்டிவாவை விட செலவு கம்மின்னா இந்த வண்டி தான். ஒரு டூ வீலரை விட செலவு கம்மி. இப்போ பாருங்கள், அப்படியே 4வது கியரில் போயிட்டு இருக்கிறதுங்க 70, அப்படியே 5வது கியர். அந்த ஹம்மிங் நாய்ஸ் கண்டிப்பாக இருக்குங்க. அந்த ஆல்டோக்கு 800 சிசிக்கு உண்டானது வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் இப்போ நாங்கள் 2 பேர் தான் போயிட்டுருக்குறோம். நல்ல ஸ்மூத் அண்ட் கம்ஃபர்ட்டாக போயிட்டுருக்குதுங்க வண்டி. ஓ 80க்கு ஒரு ஸ்பீடு வார்னிங் வந்துடுதுங்க. மேக்ஸிமம் எவ்வளோ போகுதுன்னு விட்டு பார்க்கலாங்க. 90, 100, அடேங்கப்பா 100 வரைக்கும் போயிட்டுனுங்க. இதை விட என்னங்க வேணும் வண்டியில்? அற்புதமாக அற்புதம் போங்க. லோக்கலை ஓட்டுறதுங்க அருமையான வண்டிங்க. ஆனால் நம்ம பேசுகிறவங்க லோக்கல்னு எனக்கு தெரிஞ்ச ஆல்டோலிங்க இங்கிருந்து கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் போயிருக்கிறாங்க ஆல்டோவில். இங்கே tirupur வந்து எனக்கு தெரிஞ்ச 2-3 பேர் பார்த்திங்கன்னா கோவா, டெல்லி, மும்பை அது வரைக்கும் ஆல்டோவில் போயிருக்கிறாங்க. நினச்சி பாருங்க. இப்போ வண்டி உண்மையாலுமே மிகப்பெரிய வேலைங்க ஆல்டோ. ஒரு காம்பேக்ட் குடும்பத்துக்கு ஏற்ற கார். இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல். ஆப்ஷனல்லாம் என்னங்க, எக்ஸ்ட்ராவாக செட்டு மட்டும் கொடுத்துட்றாங்க. 7 இன்ச்சு செட்டு, என்னது வாய்ஸ் ரெகக்னேஷன் கொடுத்துட்றாங்க. அது நம்மளுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் சொல்கிறேன்னு வச்சுக்கிங்க. ரெகக்னேஷன் கரெக்டாக, வாய்ஸ் ரெகக்னேஷன் ஓகே. இதெல்லாம் கொடுத்தங்காட்டி பார்த்தீங்கன்னா 5,17,000 ரூபா சொல்லும்போது இங்கே ஒரு ஆல்டோ 800 நிற்கிது ஒரு ஒயிட். அப்படியே சும்மா மூணாவது கியரில் 80, நாலாவது கியரு. இப்படியெல்லாம் ஓட்டக்கூடாதுன்னு காமிக்கிறதுக்காக உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கிறேனுங்க. இப்படியெல்லாம் போனோம்னா மைலேஜே கிடைக்காதுங்க. அப்படியே 100 டச் பண்ணிக்கிறேன். ஆனால் 100 வரக்குள்ள ரொம்ப லேட்டாகுன்னு வச்சுக்கோங்களேன். கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சு போயிட்டுருக்கு. சடன் பிக்கப்பு அதெல்லாம் இருக்காதுங்க. அப்புறம் உங்களுக்கு 47 BHP தானுங்க, 69 NM டார்க்குங்க. அதனால் அதுக்கு உண்டான இது அவ்வளோதான் இருக்குன்னு பார்த்துக்குங்களேன். இப்போ நல்லா தார் ரோட்டில் போயிட்டுருங்க, நல்லா போயிட்டுருக்குதுங்க வண்டி. அப்புறம் குண்டு குழியில் ஓடும்போது இங்கே ஒரு ஆல்டோ 800. இங்கே பாருங்க எத்தனை வண்டி பார்த்தாச்சு அதுக்குள்ளே ஆல்டோ. இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக புழங்குறது பார்த்தீங்கன்னா ஆல்டோ தான் எங்கள் ஊரில் நிறைய புழங்கிட்டு இருக்குதுங்க. எக்கச்சக்கமான வண்டிங்க. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஆல்டோ வந்து the best in கிளாஸ்ன்னு சொல்லலாங்க. பட்ஜெட் ஆகிட்டுங்க. ஆனால் புது வண்டிக்கு வந்து நம்ம சொல்ல முடியாதுங்க. 5,17,000 ரூபா கொடுத்து ஆல்டோ வாங்குறதா அப்படின்னு கேட்பாங்க நிறைய பேர். இப்போ பாருங்கள், அப்படியே உள்ள அந்த ஜோல்டிங் ரோட்டுக்கு வந்திருக்கிறேனுங்க. எப்படிங்க அதுக்கு உண்டான குதி இருக்குதுங்க. அப்புறம் மாருதிக்காரு ஆல்டோவெல்லாம் ஒன்று தானுங்க எல்லாமே. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் மார்க்கெட்டை நிலைய நிற்கிது பாருங்க ஸ்டெடியாக, எத்தனை வருஷம் ஆனாலுமே அதுதானுங்க ஆல்டோ. இந்த குதியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இந்த இடத்துல பாருங்கள் சின்ன குழி, அப்பா நல்லா ஏறி இறங்குதுங்க குழியெல்லாம். ஏ அம்பாஸ்டர்ப்பா 39 AQ 6195 எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க இன்றைக்கி கிராண்டு. இன்றைக்கி ஆல்டோ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மாருதிக்காரங்க கூட நிறுத்திட்டாங்க. 2011 வரைக்கும் வந்ததுங்க. 11 12 வரைக்கும் வந்தது கடைசியாக. அந்த கடைசி வண்டியில் 12 கிளியரன்ஸ் பண்ணாங்க, 11ஓடு நிறுத்திட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் ஆல்டோ வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணி எப்படி இருந்தாலும் வண்டி கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. சாரிங்க டிஎம்எஃப், கொஞ்சம் கெண்டை பிடிச்சிருச்சுங்க. ஆமாம், நாங்கள் வந்து எங்கள் ஊரில் கெண்டை பிடிச்சது மாதிரி உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியல. லைட்டாக வந்து அந்த கேஸ் அதனால் இங்கே இந்த இடத்துல வந்து அப்படியே பிடிச்சிருச்சுங்க. ரொம்ப குழியாக இருக்குதுங்களா வண்டி, அப்படியே குமிஞ்சு அப்படி நல்லா ஓட்டிகிட்டு வந்துட்டு இருந்தால் லைட்டாக இந்த இடத்துல பிடிச்சிருச்சு. எப்படி இருக்குது பாருங்க. ஆனால் உள்ளே உட்காந்துட்டா ஓகேங்க, இறங்கும்போது மட்டும் கொஞ்சம் சிரமம் தெரியுதுங்க. அப்புறம் இன்றைக்கி வந்து இந்த மேலே ஏறி உட்காந்து நான் ஏறி பழகிட்டுனுங்க. எல்லாம் பெரிய பெரிய வண்டியில் இந்த மாதிரி கொஞ்சம் குழியாக இருக்கிற வண்டி மட்டும் உட்காந்து எந்திரிக்கிறனா மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உடம்பு கம்மி பண்ணணும், கம்மி பண்ணிடணுங்க. இப்போ தான் ஜிம்முக்கு போகிற ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் டிஎம்எஃப். நீங்களும் உங்கள் உடல்நிலையை கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. மொத்தத்தில் நீங்கள் ஆல்டோ வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வாங்கலாங்க. ஸ்டாண்டர்டு பார்த்திங்கன்னா ஏசி வராது, பவர் ஸ்டேரிங் வராது, பேசிக் மாடலுங்க. சிங்கிள் ஏர்பேக் வரும். அதுக்கப்புறம் ஏசி மாடலுங்க, அதுக்கப்புறம் ஏசி பவர் ஸ்டேரிங் மாடல். அப்புறம் உங்களுக்கு இந்த ஆப்ஷனல் அப்படிங்கிற மாடலுக்கு தான் டியூவல் ஏர்பேக் கொடுக்குறாங்க. இல்லைன்னா சிங்கிள் ஏர்பேக் ஸ்டாண்டர்டாக கொடுத்துட்றாங்க. அதனால் அப்போ நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் ஏசி பவர் ஸ்டேரிங் கண்டிப்பாக வேணுங்க கடைசிக்கு. அதுக்கப்புறம் மெயினான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. ஆல்டோவில் சிஎன்ஜி வந்திருக்குதுங்க. பெட்ரோல் மைலேஜே இவ்வளோ கிடைக்குதுன்னா 20க்கு மேலே சிஎன்ஜி நினச்சி பார்த்தீங்களா வேறு லெவல் மைலேஜாக இருக்கும். எடுத்து போட்டிங்கன்னா இதே கிலோமீட்டருக்கு 50 பைசா தான் செலவு. மைலேஜ் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ பெட்ரோல் இன்றைக்கி 100 சில்லறைங்களா, 25 கிடைக்குதுன்னு கணக்கு போடுங்க. 24 25. இன்னும் சிஎன்ஜி கணக்கு போட்டால் எனக்கு தெரிஞ்சு இதை விட எச்சு தான் கிடைக்கும். நான் இன்னும் சிஎன்ஜி டெஸ்ட் பண்ணி பார்க்கல. நான் வேணால் கன்ஃபார்மாக டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேறு ஏதாவது வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேனுங்க. இந்த வண்டி நீங்கள் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கலாம். ஆல்டோ யாரை கேட்டிங்கனாலும் சரி தாராளமாக ஆல்டோ வாங்கலான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் இன்றைக்கி இருக்கிற 2K கிட்ஸ்க்கு வந்து இதெல்லாம் பிடிக்கிறதில்ல. ஏன்னா ஒரு 90s kids இருந்தால் தான் தெரியும். நம்மளாம் ஒவ்வொரு ரூபாயாக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்தி ஒரு கார் வாங்குவோம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி இருக்கிற 2K kids வந்து நிறைய லேட்டஸ்ட் அப்டேட்டடு வெர்ஷனாக பார்க்குறாங்க. கொஞ்சம் வண்டி லேட்டஸ்ட்டாக இருக்கணும், மாடர்னாக இருக்கணும், இல்லைன்னா 5 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் செகண்ட்ஸ் வாங்கிக்குவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி 2K kids எல்லாம் நினைப்பாங்கன்னு வச்சுக்கோங்க கொஞ்சம். அதனால் வந்து நம்மளுக்கு கஷ்டப்பட்டு வாங்குறவங்களுக்கு தான் அந்த வலி வேதனையெல்லாம் தெரியும். ஒவ்வொரு வண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வாங்குகிறோம், அந்த வண்டி செலவு பண்ணும்போது கஷ்டம் தெரியும். அதனால் ஒரு குடும்பக்காரங்கிறது பார்த்திங்கன்னா எந்த செலவும் இல்லாமல் ஒரு மீடியமான பட்ஜெட்டில் புது வண்டி அவங்க லைஃப்பில் வாங்கணும் அப்படின்னா ஒரு LXI model வந்து ஏசி பவர் ஸ்டீரிங் ஏர்பேக்கெல்லாம் அந்த மாடல் வந்து வாங்கினோம்னா ஒரு 4.25 லட்சம் வருங்க. இந்த வண்டியினுடைய ஃபுல் ரேட்டு பார்த்திங்கன்னா நான் இந்த பக்கம் போடுறேங்க. இந்த ஸ்டாண்டர்டுங்க, standard optional, LX, LXI, LXI optional, VXI, VXI optional, CNG, இத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லா ப்ரைஸும் நான் உங்களுக்கு போடுறேன். இந்த இடத்துல நீங்கள் ஸ்டில் பண்ணி பாருங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்குறேன்னா தாராளமாக நீங்கள் ஆல்டோ வாங்கலாம். இந்த ஆல்டோ பார்த்தீங்கன்னா ஓவராலாக 10க்கு வந்து கன்ஃபார்மாக 7 மார்க் கொடுக்கலாங்க. நிறைய பேர் சேஃப்டி பற்றி பேசுவாங்க. அப்புறம் நம்ம டிஎம்எஃப் தெரியும், நம்ம வந்து அதை பற்றியே நம்ம பேச மாட்டோம் அப்படின்னு. நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கு. இன்றைக்கி வரைக்கும் ஆல்டோ விற்காமல் இருக்குதுங்களா, வாங்காமல் இருக்கிறாங்களா? இன்றைக்கி வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டு தான் இருக்குது. யூஸ்டு கார் சேல்ஸ் ஆகிட்டு தான் இருக்குது. என்ன இப்போ வர லேட்டஸ்ட் ஆல்டோலாம் பார்த்தீங்கன்னா ஏர் பேக் கொடுக்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மிகப்பெரிய ப்ளஸ்ஸுங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து எல்லா ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. தாராளமாக நீங்கள் இந்த காரு வாங்குறேன்னா வாங்கலாங்க. ஒரு காம்பேக்டான ஃபேமிலி கார். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு ஒரு லைக் ஒன்று கமெண்ட் ஒன்று போட்டுருங்க. ஆல்டோ கார் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்டோ காரை ட்ராவல் பண்ணியிருந்தீங்கனாலும் எவ்வளோ தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ லாங் நீங்கள் போயிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம டிஎம்எஃப் எனக்கு தெரிஞ்சு எப்படி நிறைய பேர் ஆல்டோ வச்சுருப்பாங்க. அதனால் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். நீங்கள் போன லாங்கு, நீங்கள் வச்சுருக்கிற ஆல்டோ வெர்ஷன் இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிறேங்க. Thank you TMF. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். சொல்ல மறந்துட்டேங்க, tirupur mohan vlogs அப்படின்னு சொல்லி நான் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். நாங்கள் வேணால் போடுறேனுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனையும் கொடுக்குறேன், ஃபஸ்ட் கமெண்ட்டையும் பின் பண்ணுறேன். மறக்காமல் tirupur mohan vlogs போய் பாருங்கள். நிறைய பேர் vlogs பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நானும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். பட் நிறைய பேர் நிறைய விதத்தில் சொல்கிறீங்க. நானும் கூட்டி கழித்து ஒரு 90% ஓகேங்கிறீங்க, 10% தான் வேண்டாம் நீங்கள். சரி, அதனால் அந்த 90% வச்சு தான் நம்ம இப்போ செலக்ட் பண்ணியிருக்கிறோம் சேனலே வந்து. அதனால் வந்து மறக்காம அந்த சேனல் போய் பாருங்கள், tirupur mohan vlogs. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். Bye TMF.